கண்டி, திகன மற்றும் தெல்தெனிய பகுதிகளில் சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள மோதல்களினால் கண்டியில் காலவரையறையற்ற ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வகையில் நாட்டில் 10 நாட்களுக்கு அவசரகால சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவசரகால சட்டம் மீண்டும் தமிழ் மக்களை படுகொலிக்குள் தள்ளிவிடக்கூடாது என யாழ் ஊடக அமையத்தில் இன்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
அல்லது இந்த அவசரகால சட்டம் ஒரு கிழமைக்குள் நீக்கப்படுமா, அல்லது பாராளுமன்றத்தில் இது கொண்டு வரப்பட்டு மேலும் நீடிக்கப்படுமா? இலங்கை அரசாங்கத்திற்கு இந்த அவசரகால சட்டத்தை முழுமையாக நீடிக்க வேண்டிய தேவைகள் ஏதும் இருக்கிறதா? ஏனெனில் ஏற்கனவே இது ஒரு அரசியல் ஸ்திரப்பாடற்ற ஒரு அரசாங்கமாக, ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு அரசாங்கமாக இருக்கின்ற சூழ்நிலையில் இவ்வாறான ஒரு அவசரகால சட்டம் முழு இலங்கைக்கும் தேவைதானா? கண்டிக்கு தேவையாக இருக்கலாம், அம்பாறைக்கோ அல்லது கிழக்கு மாகாணத்திற்கோ தேவையாக இருக்கலாம். ஏனைய பிரதேசங்களில் இந்த அவசரகால சட்டத்தை பாவிக்க வேண்டியதனுடைய தேவை என்ன? குறிப்பாக வடக்கு மாகாணத்துக்கு இந்த அவசரகால சட்டம் ஏன் என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே இந்த அவசரகால சட்டத்தால் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை எமது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்க்கட்சி தலைவரும் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் ஒரு பொத்தம் பொதுவாக கொண்டு வரக்கூடிய இந்த அவசரகால சட்டம் என்பது எல்லோரையும் பாதிக்கக்கூடியது. இதற்கு முன்னரும் உங்களுக்கு தெரியும், மிக ஆரம்பத்தில் இந்த 6 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு என கொண்டு வரப்பட்ட அவசரகால சட்டம் 30 வருஷமாக இந்த நாட்டில் இருந்தது. ஆகவே இப்பொழுது ஒரு வாரத்துக்கு கொண்டு வரக்கூடிய அவசரகால சட்டம் நீடிக்கப்பட மாட்டாது என்பது அல்ல. ஆகவே அந்த அவசரகால சட்டத்துக்குள்ளே இந்த நாட்டை கொண்டு போவதற்கு கூட இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் விரும்பலாம், துணியலாம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த அவசரகால சட்டம் நீடிக்கவும் படலாம். ஆகவே எமது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்க்கட்சி தலைவரும் இந்த விடயங்கள் தொடர்பாக நிச்சயமாக கவனத்தில் எடுக்க வேண்டும். அவர்கள் இதற்கு ஒத்து ஊதி ஏதோ அரசாங்கத்தை பாதுகாக்கிறோம் என்ற அடிப்படையில் தமிழ் மக்களை மீண்டும் கொண்டு போய் இன்னும் ஒரு பொறிக்குள் தள்ளிவிடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
அதேவேளை நாட்டிலுள்ள சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வன்முறைகளை கட்டவிழ்த்துவிடும் சிங்கள பௌத்த கடும்போக்காளர்களை அரசாங்கம் இதுவரை கட்டுப்படுத்தாமைக்கான காரணம் ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த ஆட்சியின் கீழும் இவ்வாறான நிலைமைகள் நீடிப்பதற்கான காரணம் என்ன என்ற கேள்வி எழுகின்றது. இந்த ஆட்சியில் இவர்களை ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? சிங்கள பௌத்த கடும்போக்காளர்கள் என்று கூறக்கூடிய பல அமைப்புகள் இன்னும் சிங்கள மக்கள் மத்தியில் மிகவும் சுதந்திரமாக இயங்கி வருகின்றது. மிகவும் சுதந்திரமாக இயங்கி வருகிறது என்பது மாத்திரமல்லாமல் அவர்கள் ஒரு வன்முறை கலாச்சாரத்தை கட்டவிழ்த்து விடக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பல முறை அவர்கள் நிரூபித்தும் இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஒரு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இனங்களுக்கு எதிராக வன்முறைகளை ஏவிவிடக்கூடிய சிங்கள பௌத்த கடும்போக்காளர்களை இனம் கண்டு அவர்களை சரியான முறையில் கையாளாததன் காரணம் என்ன என்ற கேள்வி தமிழ் மக்கள் மத்தியில் நிச்சயமாக எழுந்திருக்கின்றது. ஆகவே இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது இந்த முஸ்லிம் மக்களுக்கு எதிரான இந்த கலவரங்கள் என்பவை அரசாங்கத்துக்கு தெரியாமல் நடக்கின்றதா அல்லது தெரிந்தும் அரசாங்கம் கண்டும் காணாமல் இருக்கிறதா என்ற கேள்வியும் அச்சங்களும் ஐயங்களும் நிச்சயமாக உருவாகி வருகின்றது. சட்டம் ஒழுங்கை கண்காணிக்கக்கூடியவர்கள், சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பான அமைச்சர்களுக்கு நிச்சயமாக அங்கு என்னென்ன விடயங்கள் நடைபெறுகிறது என்பது நிச்சயமாக தெரிந்திருக்கும். இலங்கையில் பல்வேறுபட்ட புலனாய்வு துறையினர் இருக்கின்றார்கள். அரசாங்கத்திடம் சிஐடி, போலீஸில் சிஐடி மாத்திரமல்ல, அவர்களுக்குள்ளே பல புலனாய்வுத்துறைகள் இருக்கின்றது. இராணுவத்துடன் புலனாய்வுத்துறை இருக்கின்றது, பயங்கரவாத தடைகளுக்கு எதிரான புலனாய்வுத்துறை என்று இருக்கின்றது. ஆகவே பல்வேறுபட்ட புலனாய்வுத்துறைகள் இருந்தும் கூட இவ்வாறான திட்டமிடல்கள், இவ்வாறான சம்பவங்களை முன்கூட்டியே அறிந்து நிறுத்த முடியாமைக்கான காரணத்தையும் ஜனாதிபதி, பிரதமர் போன்றோர் தான் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஆகவே இங்கு உண்மையாகவே ஒரு கேள்வி எழுகின்றது, இது இவர்களுக்கு தெரிந்து நடைபெறுகிறதா தெரியாமல் நடைபெறுகிறதா என்பதுதான் கேள்வி. தெரியாமல் நடைபெறுகிறதாக இருந்தால் நிச்சயமாக சட்டம் ஒழுங்கு என்பதில் இவர்களது கையில் இல்லையா, இந்த நாடு எங்கு நோக்கி போகின்றது என்ற பல கேள்விகளும் கூட இதில் எழக்கூடிய காரணம் இருக்கின்றது.